தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பூண்டு மிகவும் ஆரோக்கியமான உணவுப் பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும்தான். அந்த பூண்டுகளை அன்றாடம் உணவில் சேர்ப்பதுடன் அதனை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், உயர் கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், மாரடைப்பு, பெருந்த மணித்தடிப்பு போன்றவைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் இந்த பூண்டுகள் ஆன்ஜியோடென்சின்ஸ் 2 எனும் ஹோமோன் உற்பத்தியை தடுக்கும் மற்றும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும். பூண்டு உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளையும் கட்டுப்படுத்தும். இப்படி ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்ட பூண்டை நீங்கள் வறுத்து சாப்பிட்டால் 24 மணி நேரத்தில் உடலினுள் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அப்படியா? அந்த அற்புதமான மாற்றம் என்ன என்று கேட்கின்றீர்களா? வறுத்த 6 பூண்டுகளை சாப்பிட்ட பின்னர் 24 மணி நேரத்தில் உடலினுள் எப்படியான அற்புதமான மாற்றம் ஏற்படும் என்பது பற்றிதான் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். 1 மணி நேரம் வறுத்த 6 பூண்டுகளை சாப்பிட்டு 1 மணி நேரத்தில் இரைப்பையில் செரிமானமாகி உடலுக்கு சிறந்த உணவாக மாறும். 2 முதல் 4 மணி நேரம். 2 முதல் 4 மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும் மற்றும் உடலில் இருக்கின்ற புற்றுநோய் செல்களை அழிக்கும். 4 முதல் 6 மணி நேரம். 4 முதல் 6 மணி நேரத்தில் உடலின் மெட்டாபாலிசம் தூண்டப்பட்டு உடலில் இருக்கின்ற அதிகப்படியான நிர்மம் வெளியேற்றப்படும் மற்றும் தேங்கியிருக்கின்ற கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கின்றது. 6 முதல் 7 மணி நேரம். 6 முதல் 7 மணி நேரத்தில் 6 வறுத்த பூண்டுகளை நீங்கள் சாப்பிட்டால் பூண்டில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்களில் நுழைந்த பின்னர் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும். 7 முதல் 10 மணி நேரம். இந்த காலத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும். 10 முதல் 24 மணி நேரம். 6 வறுத்த பூண்டை சாப்பிட்டு 10 முதல் 24 மணி நேரத்தில் செரிமானமாக்கிய பின்னர் பூண்டு உடலை ஆழமாக சுத்தம் செய்யும் பணியை ஆரம்பித்து விடுவதுடன் இன்னும் சில செயல்களையும் செய்ய ஆரம்பிக்கிறது. அது என்ன இன்னும் சில செயல்கள் என்று கேட்கின்றீர்களா? அது இவைதான். கொலஸ்ட்ரால் அளவு சீராக்கப்படும், தமனிகள் சுத்தம் செய்யப்படும் மற்றும் இதய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக்கும், உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், உடலினுள் கனமான மெட்டல்கள் நுழைவதை தடுக்கும், எலும்புகளின் வலிமை அதிகரிக்கும். அதிகப்படியான மருத்துவ குணத்தால் பூண்டு உடலில் உள்ள சோர்வை போக்கும், உடலில் உள்ள செல்களின் வாழ்நாளை நீடிக்கும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். பூண்டு ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள். அதுபோலவே வறுத்த 6 பூண்டுகளை சாப்பிட்டால் 24 மணி நேரத்தில் உடலினுள் அற்புதமான மாற்றங்கள் தெரியும். அந்த மாற்றங்கள் என்ன, அதுவும் ஒவ்வொரு மணி நேரத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்பது பற்றி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.